Pandian Store சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோடில் நம்ம gomathi மளிகை கடைக்கே நேரடியாக வந்துடுறாங்க. நேரடியாக வந்து அங்கே வந்து நானும் வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சு சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒழுங்காகவே பொட்டணம் கூட மடிக்க தெரியல. ஒரு பொருளோட விலை என்ன அப்படிங்கிறது கூட gomathi க்கு தெரியவே இல்லை. ஸோ இதை வந்து காமிக்கிறதுக்கு நமக்கு ஒரு காமெடி விஷயம் மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே டீ குடிக்க போயிடுறாங்க. நம்ம senthil கூட குடோனுக்கு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் யாரு யாருமே இல்லாத நேரத்தில் தான் நம்ம gomathi pandiyan கிட்ட நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ஒரு ஃபேமிலியை உதாரணமாக சொல்லி அந்த ஃபேமிலியில் பிரச்சனை, அதுக்கு காரணமே பாரபட்சம் பார்க்கறது தான், நீங்களும் அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, saravanan ஐ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக கவனிக்கிறீங்க, மற்ற ரெண்டு பசங்களையும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, எதா இருந்தாலும் மூணு பேரையுமே சமமாக தான் பார்க்கணும் அப்படி இப்படின்னு வந்து நம்ம pandiyan அட்வைஸ் மேலே அட்வைஸாக புகழ்ந்து த போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம gomathi. அதே டைமில் இதை எல்லாத்தையுமே நம்ம senthil வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. நமக்காக வந்து அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம senthilுக்கு பயங்கரமான சந்தோஷம்தான். ஸோ இதை எல்லாமே கேட்டுட்டு அப்படியே நேராக போயிட்டு நம்ம kathirகிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல senthil. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அம்மா நமக்காக இப்படிலாம் பேசுகிறாங்க, ஆனால் நீ ஏன் வந்து அம்மா கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டேங்கிற, நியாயமாக பார்த்தா அம்மா தான் உன் மேலே கோவப்படணும், ஆனால் நீ வித்தியாசமாக உன் அம்மா மேலே கோவப்படுறியே என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி senthil கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இன்னைய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு ஸ்பெஷலாக ரெண்டு மணி நேரம் எபிசோடு இருக்குது. ஸோ அதில் பல பிரச்சனைகள்லாம் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.